இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதே பெரும்பான்மையான அதிமுக நிர்வாகிகளின் எண்ணம் என்று அதிமுக மூத்த நிர்வாகியும் முன்னாள் மேயருமான சைதை துரைசாமி தெரிவித்துள்ளார். தேர்தலில் கூட்டணி வைக்காததால் தான் அதிமுக தோல்வி அடைந்தது என்பதை சில தலைவர்கள் இப்போது புரிந்து கொண்டுள்ளனர் என்றும், ஒரு சிலரை தவிர எல்லோருக்கும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதுதான் எண்ணம் என்றும் அவர் தெரிவித்தார். அதிமுகவைச் சேர்ந்த அனைவரும் ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து அதிமுக போட்டி போட்டியிட்டிருந்தால் இருபத்தைந்து இடங்களுக்கு மேல் வென்றிருக்கும். இரண்டு கட்சிகளும் பெற்ற கூட்டணிகளும் பெற்ற வாக்குகளை நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் அத்தகைய உண்மை புலப்படும். ஆக கூட்டணி அமைக்காததால் ஏற்பட்ட தோல்வியே தவிர கூட்டணி அமைத்ததால் ஏற்பட்ட தோல்வி இல்லை. ஆகவே அந்த உண்மையை இப்பொழுது நம்முடைய தலைவர்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டதற்கு பிறகுதான் சரி கூட்டணி வைக்கலாம் என்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஒரு சிலருக்கு வேண்டுமானால் இந்த மாறுபட்ட கருத்து இருக்கலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை முதன்மைப்படுத்தி புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா காலத்தில் இந்த கட்சியில் பணிபுரிந்த அத்தனை பேர்களும் ஏதாவது ஒரு வகையில் தவறு செய்திருந்தாலும் அவர்களை அந்த தவறுகளை மன்னித்து கட்சியை வளப்படுத்த வேண்டும்.